அண்மைச் செய்தி. அவதூறாக பேசிய திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது ராதிகா சரத்குமார் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரச்சார கூட்டத்தில் ராதிகா மற்றும் அவரது கணவர் சரத்குமார் பற்றி இழிவாக பேசியதாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜெயிலுக்கு போயும் நீ திருந்த மாட்டியா என சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை காட்டமாக ராதிகா விமர்சித்திருக்கிறார். இந்நிலையில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது ராதிகா புகார் அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அவதூறாக பேசிய திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது ராதிகா சரத்குமார் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் முரளி இணைப்பில் இருக்கிறார். முரளி, வணக்கம். திமுக நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது ராதிகா சரத்குமார் போலீசில் புகார் அளித்திருக்கிறார். புகார்ல என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார், விவரங்கள்?
வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பிரச்சாரத்தில் திமுகவின் பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராதிகா தரப்பிலிருந்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகார் மனுவில் ராதிகாவுடைய பிஏவாக இருக்கக்கூடிய நடேசன் என்பவர் தற்பொழுது காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு அளித்திருக்கிறார். இந்த புகார் மனுவில் ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் காஞ்சிபுரம் பகுதியில் கடந்த மாதம் 15ஆம் தேதி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுகவிற்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். அப்பொழுது அவதூறான வார்த்தைகளில் பதிவு செய்தும் அதே போன்று ராதிகா சரத்குமாருடைய நடவடிக்கைகளை கொச்சைப்படுத்தி பேசியதாகவும் காணொலியில் தற்பொழுது பார்த்திருப்பதாகவும் இது தொடர்பாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடுக்கப்பட்ட அந்த காணொலி காட்சிகளையும் தற்பொழுது காவல் ஆணையர் அலுவலகத்தில் ராதிகா தரப்பிலிருந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக காவல் ஆணையர் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மௌனிகா,
தகவல்களுக்கு நன்றி முரளி.